பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, உங்களுக்கு நிச்சயமாக நன்மை உண்டாகும், உங்களுடைய நற்கிரியைகளின் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரத்துல நாம் எதிர்பார்ப்பது உண்டு, எனக்கு நன்மை நடக்காதா, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மை நடக்காதா என்று சொல்லி நாம் அதிகமாக எதிர்பார்ப்பது உண்டு. ஆனால் அன்பானவர்களே, அநேக நேரங்களிலே நாம் எதிர்பார்க்கிறதான நன்மைகள் நமக்கு நடக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்று சொல்லிதான் நாம் சொல்ல வேண்டும். ஆனால் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து, உங்கள் வாழ்க்கை நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உங்களுக்கு நிச்சயமாக நன்மை உண்டாகும், உங்களுடைய நற்கிரியைகளின் பலனை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த தாவீதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். அன்பானவர்களே, தாவீது சவுலுக்கு நன்மைதான் செய்தார். அன்பானவர்களே, சவுல் ராஜாவுக்கு பிசாசு பிடித்த பொழுது தாவீது சுரமண்டலத்தை வாசிக்கும் பொழுது சவுலுக்கு அந்த பிசாசு நீங்கும். ஆனால் இப்படி தாவீது சவுலுக்கு நன்மை செய்தார். ஆனால் சவுலோ தாவீதுக்கு தீமை செய்ய நினைத்தான். ஆனால் அன்பானவர்களே, கர்த்தர் விடவில்லை, கர்த்தர் அதை அனுமதிக்கவில்லை. கர்த்தர் நீதிமானாகிய தாவீதுக்கு நன்மையை செய்தார். மனுஷன் தாவீது செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்ய முற்பட்டான். ஆனால் கர்த்தரோ அந்த தீமையை கர்த்தர் தடுத்து தாவீதுடைய நற்கிரியைக்கு கர்த்தர் நன்மையை செய்தார். என்ன நடந்தது அன்பானவர்களே? சவுல் அவர் தனக்குத்தானே அவர் தற்கொலை செய்து மாண்டு போனார். அன்பானவர்களே, நீதிமானாகிய தாவீது அந்த இடத்திற்கு ராஜாவாய் உயர்த்தப்பட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதுக்கு நன்மையை செய்த கர்த்தர் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் நன்மை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையிலே அன்பானவர்களே, பாதி நாட்கள் சவுலுக்கு பயந்து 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 ஓடுவதாகவே அவருடைய வாழ்க்கையில பாதி நாட்களை கழித்து விட்டார். அன்பானவர்களே, அப்பொழுது தாவீதுடைய சிந்தை என்ன? எனக்கு நன்மை உண்டாகாதா, என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி பிறக்காதா என்று சொல்லி நிச்சயமாக அவர் ஏங்கி இருப்பார். அன்பானவர்களே, ஒரு நாள் வந்தது, அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மையை செய்தார். அவருடைய நற்கிரியைகளின் பலனை கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ? தீமை பின் தீமை தொடர்ந்து வருகிறது, நான் என்ன செய்வதென்று சொல்லி நீங்கள் தீமைக்கு விலகி விலகி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ? அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு நிச்சயமாக நன்மை உண்டாகும், உங்களின் கைகளின் கிரியைகளை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தாவீதுக்கு நன்மையை செய்த கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அவர் நிச்சயமாக நன்மை செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை தீமைக்கு பயந்து பயந்து ஓடுவதாகவே என் வாழ்க்கை தொடருகிறது, எனக்கு நன்மை உண்டாகாதா என்று சொல்லி ஆண்டவரே ஏக்கத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா, அவர்கள் கரத்தின் கிரியைகளை அவர்கள் அனுபவிக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அவர்களை பின்தொடர்ந்து வருகிற தீமைகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.